ஓகே மக்களே, ஸோ இருங்க, கேமராவை ஹேக் பண்ணியாச்சு. ஸோ இருங்க, நம்ம மாட்டில் உசிதமா போகலாம். ஸோ இங்க யாரோ ஆளுங்க இருக்காங்க மக்களே. ஸோ அங்கேருந்து பார்க்கறான். ஸோ இருங்க, அவனை இப்படி போய் கொன்னுடலாம்னு நினைக்கிறேன். வாங்கடா, எத்தனை பேர் தான் வருவீங்க இதுக்கு மேல? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். வாங்கடா, எத்தனை பேர் வந்தாலும் எனக்கு என்னடா, இதுக்கு மேல கவலையே இல்லடா எனக்கு. ஐயோ மக்களே, தப்பு பண்ணிட்டோம். ஐயையோ, சரி விடுங்க. நான் இப்ப எனக்கு இந்த எபிலிட்டி இருக்கிறதுனால நான் தப்பிச்சேன். ஸோ இதுக்கப்புறம் கவலை இல்லை. ஸோ ரெண்டு சைடும் கன் எடுத்து வச்சுட்டு போறேன். ஏங்க இந்த மூணாவது ஜென்ரேட்டர் தாங்க தொல்லை எப்பவுமே. இருங்க, இந்தா வாங்கிக்க. எத்தனை பேர் தான் வருவீங்க? வாங்கடா. இன்னைக்கு அவனுங்களா நானான்னு பாத்துட போறேன். வாங்க மக்களே, சும்மா வச்சு செய்யலாம். சோ தெறிக்க விடலாம். இருங்க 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 இருங்க. தெறிக்க விடுறதுக்கு முன்னாடி நம்மளே எல்லாரும் தெறிக்க விட்டுற கூடாது.